நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Tamil Jothidam 365 தினசரி ராசி பலன் 29/10/2025 அன்றைய ராசி பலனை பற்றி பார்க்கலாம். விசுவாவசு வருடம் ஐப்பசி 12 29/10/2025 புதன்கிழமை மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 2:18 வரை மிருகஷீரடத்திலும் அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரத்திலும் இருக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த நாளை நீங்கள் யோகா தினத்துடன் ஆரம்பிக்கலாம். இதை செய்வதால் நன்மைகள் கிடைக்கும். இதனால் நாள் முழுவதும் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். வரி கட்டாமல் ஏமாற்றி செல்பவர்களுக்கு இன்று பெரிய சிக்கல்களால் மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. எனவே வரி கட்ட ஏமாற்றாதீர்கள். திருமணம் சார்ந்த நிகழ்ச்சிகள் செய்து கொள்ள நல்ல நாளாகும். உங்கள் அன்புக்குரியவர்களிடம் சுற்றுலா சென்று பழைய நினைவுகளை மறுபடியும் கொண்டு வந்து பகிர்ந்து கொள்வீர்கள். தொழில் சம்பந்தமான முடிவுகளை நீங்களே எடுங்கள். அதற்கான பலன்களை நீங்களே அடைவீர்கள். உங்கள் குழந்தைகளுடன் பேச நேரம் ஒதுக்காததால் அவர்கள் உங்களிடம் புகார் தெரிவிக்கலாம். இந்த நாள் உங்கள் திருமண வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகும். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை தெற்கு. நட்சத்திரங்கள்: கிருத்திகை முயற்சிகள் தாமதமாக அமையும். பரணி மாற்றம் ஏற்படலாம். அஸ்வினி ஆசைகள் நிறைவேறும். ரிஷபம் ராசி நண்பர்களே, மன அமைதிக்காக மனதில் உள்ள கோபங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அண்ணன் அக்கா யாராவது உங்களிடம் பணம் கடனாக கேட்பார்கள். நீங்கள் அவர்களுக்கு கடன் கொடுப்பீர்கள். இதனால் உங்கள் வியாபாரத்தில் பாதிப்பு ஏற்பட்டு உங்கள் வேலைகளை முடிக்க பிள்ளைகள் உதவி செய்ய நேரிடும். உங்களிடம் அன்பாக உள்ளவர்கள் சற்று கோபத்துடன் இருப்பார்கள். அது உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். எந்த தொழில் வியாபாரம் சம்பந்தமான ஆவணங்களில் படித்து பார்க்காமல் கையெழுத்து போடாதீர்கள். இன்று நீங்கள் எல்லோரிடத்திலும் இருந்து விலகி தனிமையில் நேரத்தை செலவிட நேரிடும். அவ்வாறு செய்வதால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இந்த நாள் உங்கள் திருமண வாழ்க்கையில் சலிப்பு உண்டாகும். அவற்றை மகிழ்ச்சி நிறைந்த நாளாக நீங்கள் மாற்றுங்கள். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் சந்தனம் வெள்ளை, அதிர்ஷ்ட திசை கிழக்கு. மிருகசீரிஷம் முயற்சிகள் கிட்டும். ரோஹிணி ஈடுபாடுகள் உண்டாகும். கிருத்திகை சங்கடங்கள் உண்ட விலகும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்வதால் உங்கள் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். உங்களுக்கு பெற்றோர்கள் வழியில் பணவரவு கிடைக்கும். இதனால் உங்கள் நிதி பிரச்சனைகள் நீங்கும். வீட்டிற்கு தேவையில்லாத பொருட்களை வாங்குவதில் செலவு செய்வதன் மூலம் உங்கள் மனைவியை கண்டிப்பீர்கள். உங்கள் அன்புக்குரியவர்களிடம் குறைந்த வெளிச்சத்தில் உணர்வை பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் புத்துணர்ச்சிக்கு உண்டாகும் நாளாகும். காதல் வசப்பட்டு சொர்க்கத்தில் இருக்கும் கனவை காண்பீர்கள். உங்கள் வீட்டில் உள்ள இளையவர்களிடம் நேரத்தை செலவிட ஒதுக்குங்கள். இதை செய்யவிட்டால் நல்லெண்ணத்தை வீட்டில் உங்களால் உருவாக்க முடியாது. சொர்க்கம் நமது வீட்டில்தான் இருக்கு என்பதை உங்கள் மனைவி உணர்த்தும் நாளாக அமையும். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. புனர்பூசம் கவலை வேண்டிய நாள். திருவாதிரை அறிவு சார்ந்து செல்ல வேண்டும். மிருகசீரிசம் விரயம் உண்டாகும். கடகம் ராசி நண்பர்களே, வேதனையில் இருக்கும் ஒருவருக்கு உங்களால் முடிந்தவரை உதவி செய்யுங்கள். இன்று முதலீட்டை சேர்த்து வராத கடன்களை வசூல் பண்ணலாம். புதிய தொழிலுக்காக பணம் கேட்பீர்கள். குடும்பத்தில் ரகசிய செய்தி உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். உங்களை சாதகமாக மற்றவர்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு கோபம் வரும். இந்த ராசிக்காரர்கள் எளிமையானவர். சில நேரங்களில் தனியாக நேரத்தை செலவிடுவது அவ்வாறு சுலபம் இல்லை என்றாலும் நிச்சயமாக உங்களுக்கு சில நேரங்களை ஒதுக்க முடியும். மனைவியிடம் ஏற்பட்ட கோபத்தால் இனிமையான நிகழ்வுகளை சொல்வதால் கோபம் தீரும். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட திசை தெற்கு. ஆயில்யம் நன்மை மிகுந்த நாள். பூசம் வருமானம் அதிகரிக்கும். புனர்பூசம் அறிமுகம் கிடைக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, நீங்கள் மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்காக செல்ல அலுவலகத்தை விட்டு சீக்கிரம் செல்லுங்கள். தெரிந்த நபர்கள் மூலமாக வருமானங்கள் வந்து சேரும். இன்றைய திட்டங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து இடையூறு செய்யும். உங்களுக்கு செய்வதை விட மற்றவர்களுக்கு செய்வதால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் மனதில் உள்ளவர்களிடம் இனிமையாக இன்றே பேசுங்கள். அலுவலகத்தில் மற்றவர்களுக்கு பேசும்போது அறிவு, பொறுமை, எச்சரிக்கையும் வேண்டும். பத்திரிகை நாள்களை படித்து இந்த நாளை போக்கலாம். இன்று உங்கள் துணைவர் உங்கள் மீது அன்பு அதிகரிக்கும். அவரிடமிருந்து இன்பச் செய்தி உங்களுக்காக காத்திருக்கும். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட திசை வடக்கு. உத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் உதவிகள் கிடைக்கும். மகம் பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நண்பர்களே, உடல் நலனுக்காக தினமும் தியாகம், யோகா பயிற்சியையும் செய்ய தொடங்குங்கள். வெளியூர் பயணம் செய்து செலவுகள் செய்ய நினைப்பீர்கள். குழு செயல்பாடுகளில் ஈடுபடுவதால் புதிய நண்பர்களை உருவாக்குவீர்கள். காதல் விவகாரத்தில் கட்டாயப்படுத்துவதை தவிர்த்திடுங்கள். நீங்கள் செய்த வேலைக்கு அடுத்தவருக்கு பாராட்டு வாங்குவதை தவிர்த்திடுங்கள். உங்கள் துணைவி உங்களை காயப்படுத்துவார். அதனால் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். இந்த ராசிக்காரர்கள் தனியாக நேரத்தை செலவிட முடியாது. இருந்த போதிலும் இன்று தனியாக நேரத்தை செலவிட ஒதுக்குவீர்கள். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. சித்திரை எதிர்ப்புகள் விலகும். அஸ்தம் தீர்வுகள் கிடைக்கும். உத்திரம் ஆர்வம் ஏற்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உடல்நலம் உங்களுக்கு ஆரோக்கியத்துடன் இருக்கும். நண்பர்களின் உதவியால் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். வீட்டில் மாற்றங்கள் செய்வதற்கு முன் பெரியவர்களிடம் ஆலோசனை கேட்க வேண்டும். இல்லையெனில் அது கோபத்தை வரவழைத்து மனமகிழ்ச்சியின்மையை ஆக்கிவிடலாம். வேலையில் மற்றவர்களை கையாளும் போது அறிவு, கவனம், எச்சரிக்கை தேவை. நீங்கள் ஒரு புத்தகத்தை வாங்கி வீட்டில் தனி அறையில் படித்து நேரத்தை செலவிடுவீர்கள். உங்களை வாழ்க்கை துணைவியார் உங்களுக்கு அன்பாக நடந்து கொள்வார். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட திசை தெற்கு. விசாகம் குழப்பங்கள் விட்டு விலகும். சுவாதி வாய்ப்புகள் கிடைக்கும். சித்திரை சந்திப்புகள் ஏற்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, நீங்கள் மன ஆறுதல் செய்து கொண்டு நெருங்கிய மற்றும் குடும்பத்தினருடன் மன மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தொழில் சம்பந்தமான முதலீடுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பழைய முதலீட்டில் இருந்து லாபம் பெற முடியும். இனிமையான அற்புதமான மாலை நேரத்துக்காக விருந்தினர்கள் உங்கள் வீட்டில் ஒன்று கூடுவார்கள். உங்கள் காதல் கதை பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி பேச வாய்ப்பு உண்டு. இந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் முதலில் கருத்தில் கொள்ள வேண்டும். வேலையில் சில மாற்றங்கள் பலன் உண்டாகும். முழு நேரத்தையும் ஓய்வெடுக்க மாட்டீர்கள். மக்களிடமிருந்து விலகி உங்களுக்கு பிடித்த வேலையை செய்து கொண்டே இருங்கள். இதை செய்வதன் மூலம் நீங்கள் நேர்மறையான மாற்றங்களை செய்வீர்கள். உங்கள் துறையின் அன்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட திசை மேற்கு. கேட்டை பாராட்டுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட அனுஷம் முன்னேற்றமான நாள். விசாகம் அனுகூலம் ஏற்படும். தனுசு ராசி நண்பர்களே, வெளியூர் பயணங்கள் சுப காரியங்களுக்கு செல்வதால் உங்கள் மன மகிழ்ச்சி அடையும். கடந்த காலத்தில் முதலீடு செய்த பணத்தின் பலனை இன்று சிறப்பாக அனுபவிப்பீர்கள். மனதில் உள்ள பிரச்சனைகளை தள்ளி வைத்துவிட்டு வீட்டில் நண்பர்கள் மத்தியிலும் உங்களை மேம்படுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். காதல் வசந்த மலர்களை தென்றல், இதமான சூரிய ஒளி, பட்டாம்பூச்சி ஆகியவற்றை போன்று நீங்கள் அந்த பொன்னான உணர்வை பெறுவீர்கள். தொழில் ரீதியாக குறிக்கோள்களை அடைவதற்கான வழியில் சக்தியை செலவிட சரியான நேரம் இதுவாகும். இன்று ஓய்வு நேரத்தில் தேவையற்ற சிக்கல்களை இருந்து விலகி எந்த கோவிலுக்கும் அல்லது எந்த ஒரு மத இடத்திற்கும் சென்று வாருங்கள். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உத்திரம் சங்கடங்கள் தீரும். பூராடம் தனித்திறமை வெளிப்படும். மூலம் வருமானம் மேம்படும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று மன ஆறுதல் கிடைக்கும் நாளாகும். உங்கள் தசைகளுக்கு நிவாரணம் தருவதற்கு உடலுக்கு ஆயில் மசாஜ் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஒரு விருந்தில் நிறைய பணம் செலவழிக்க முடியும். ஆனால் இருந்த போதிலும் உங்கள் நிதி பெருக்கம் இன்று வலுவாக இருக்கும். உங்கள் குழந்தையின் ஆரோக்கியம் சிறிது கவலை தரும். காதல் பயணங்கள் இனிமையாக இருக்கும். உங்கள் துறையில் நல்ல முடிவுகளை பெற நீங்கள் வேலை செய்யும் முறையை பார்க்க வேண்டும். இல்லையெனில் முதலாளியின் பார்வையில் எதிர்மறையாக எண்ணங்கள் உண்டாகும். உங்களுக்கு சாதகமான செய்திகள் நடக்கும். நீங்கள் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு போவீர்கள். திருமண வாழ்வில் சலப்பு ஏற்படும். அதை சரி செய்ய இரண்டு பேரும் ஒன்றாக அமர்ந்து பேச வேண்டும். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட திசை தெற்கு. உத்திராடம் ஆதரவான நாள். அவிட்டம் புரிதல் உண்டாகும். திருவோணம் அறிமுகம் கிடைக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு திடமான மனம் இல்லாததால் உணர்வு மற்றும் மன ரீதியாக பாதிக்கப்படுவீர்கள். பணம் எப்பொழுது வேண்டுமானாலும் தேவைப்படலாம். உங்கள் பணத்தை சேமிக்க முடிந்தவரை நீங்கள் தொடங்கும் தொழிலுக்கு பெரியவர்களிடம் ஆதரவு பெற்றால் இது நல்ல நாளாகும். நீண்ட காலமாக தீராமல் உள்ள சச்சரவுகள் தீரும். நாளை என்பதை தள்ளி போடாமல் இருங்கள். போட்டோகிராஃப் தொழிலில் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த புகழும் அங்கீகாரமும் கிடைக்கும். வெற்றி பெறுவது இது முக்கியமான நாளாகும். ஆன்மீக தலைவர் அல்லது மூத்தவர் ஒருவர் வழிகாட்டுதலால் உதவி உண்டாகும்.
உங்கள் துணைவி கடுமையாக நடந்து கொள்வார்கள். அதனால் நீங்கள் வருத்தமடைவீர்கள். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட திசை மேற்கு. பூரட்டாதி, குடும்பத்தில் ஆதரவு உண்டாகும். சதயம், எதிர்ப்புகள் நீங்கும். அவிட்டம், மற்றவர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். மீனம் ராசி நண்பர்களே, உங்களை பற்றி பொறுமை ஏற்படுத்தும் நாளாக அமையும். குடும்பத்தில் சிலர் உங்களுக்கு எரிச்சலை தூண்டுவார்கள். அதனால் உங்கள் நிதானத்தை இழக்க வேண்டாம். இல்லையெனில் நிலைமைகள் உங்கள் கட்டுப்பாட்டை விட்டு போய்விடும். சரி செய்ய முடியாத காரியங்களை சரி செய்துதான் ஆக வேண்டும். நீங்கள் கொடுத்த இடத்தில் பணத்தை திரும்ப பெற இன்று இரவே பெறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் நலனுக்காக பாடுபடுங்கள். உங்கள் செயல் அன்பு மற்றும் ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு மட்டுமே இருக்க வேண்டும். அதை தவிர்த்து பேராசைக்காக இருக்கக்கூடாது. இன்று அன்பினால் மூழ்கிவிடுவீர்கள். இரவு நேரத்தில் பழைய செய்திகளை சொல்லி சண்டையிடலாம். அதனால் அனுசரித்து நடக்கவும். இன்று உங்கள் நேரத்தை செல், கம்ப்யூட்டர் மூலமாக வீணடிக்கலாம். இது உங்கள் துணைவிக்கு வருத்தமடைய செய்யும். ஏனென்றால் அவர்களுடன் பேச நேரத்தை ஒதுக்க மாட்டீர்கள். அதனால் உங்கள் துணையுடன் நெருக்கமாக பேசி மகிழ்ச்சியாக இருங்கள். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட திசை தெற்கு. பூரட்டாதி, பணவரவுகள் கிடைக்கும். உத்திரட்டாதி, தன்னம்பிக்கை உண்டாகும். ரேவதி, மனதில் நம்பிக்கை ஏற்படும்.